தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் 68ஆம் ஆண்டு பேரவைக் கூட்டம் சென்னை தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. செயற்குழு உறுப்பினர்கள் ஏராளமானோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். விஜயகாந்த் உட்பட மறைந்த உறுப்பினர்களுக்கு அஞ்சலி. தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் 68ஆம் ஆண்டு பேரவைக் கூட்டம் தொடங்கியது. நடிகர் சங்க தலைவர் நாசர், பொதுச் செயலாளர் விஷால், பொருளாளர் கார்த்தி ஆகியோர் பங்கேற்றிருக்கிறார்கள். செயற்குழு உறுப்பினர்கள் ஏராளமானோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மறைந்த நடிகர் விஜயகாந்த் உட்பட உறுப்பினர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்படுகிறது. தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் 68ஆம் ஆண்டு பேரவைக் கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அதன் காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். நடிகர் சங்க தலைவர் நாசர், பொதுச் செயலாளர் விஷால், பொருளாளர் கார்த்தி ஆகியோர் பங்கேற்றிருக்கிறார்கள். இது குறித்த விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் மகேஷ் தற்போது இணைப்பில் இணைகிறார். மகேஷ், சொல்லுங்க, நடிகர் சங்கத்தினுடைய பேரவை கூட்டம் தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. 68வது பேரவை கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. யார் யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் பங்கேற்க இருக்கிறாங்க, கூடுதல் விவரங்களை வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. நடிகர் சங்க, குறிப்பாக தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய 68வது ஆண்டினுடைய பேரவை கூட்டமானது சற்று நேரத்துக்கு முன்பாக தொடங்க உள்ளது. குறிப்பாக இந்த 68வது ஆண்டு பேரவை கூட்டமானது தொடங்கும் போது மறைந்த நடிகர் சங்கத்தினுடைய உறுப்பினர்களுக்கு அஞ்சலி செலுத்துவது என்பது வழக்கமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி முன்னாள் நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்த விஜயகாந்த், அதே போல பல்வேறு முக்கிய திரையினுடைய தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினராக இருந்து மறைந்த உறுப்பினர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டு கூட்டம் 2 நிமிடம் மௌனஞ்சலி செலுத்தப்படும். அதன் பிறகாக கூட்டம் தொடங்கும் என்பதுதான் பார்க்க முடிகிறது. எனவே இந்த நடிகர் சங்க தென்னிந்திய நடிகர் சங்கத்தை பொறுத்தவரை 3000க்கும் மேற்பட்ட உறுப்பினர் வந்து உறுப்பினர்களாக இருந்து திரைத்துறையில பல்வேறு கதாபாத்திரத்துல வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. எனவே வரக்கூடிய உறுப்பினர், குறிப்பாக நலிந்த உறுப்பினர்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகள், மருத்துவ உடல் பரிசோதனைகள் உள்ளிட்ட ஏற்பாடுகளும் இந்த இடத்துல வந்து செய்யப்பட்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நாசர் தலைமையில இந்த கூட்டமானது தொடங்க இருக்கிறது. முன்னதாக நடிகர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய விஷால் அவர்கள் குறிப்பாக உடல் வலிமை மற்றும் ஆரோக்கியத்தை மையப்படுத்தக்கூடிய வகையில அவருடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு இந்த காமராஜர் அரங்கம் வரை சைக்கிளில் தான் வந்தார் என்பதுதான் களத்தில் பார்க்க முடிகிறது. எனவே கேரளா திரையுலகங்கள்ல பாத்தீங்கன்னா குறிப்பாக பெண் நடிகைகளுக்கு எதிராக பாலியல் குற்றங்கள் தொடர்பாக வழக்குகள் முன்னணி நடிகர்கள் மீது பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலை தமிழ் குறிப்பாக தென்னிந்திய நடிகர் சங்கத்திலும் அது போன்ற பிரச்சனைகள் எழக்கூடாது என்பதற்காக பல்வேறு விஷயங்கள் வந்து பேசப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலை. இந்த பேரவை கூட்டம் என்பது முக்கியத்துவமாக பார்க்க முடியுது. ஒருவேளை இந்த கூட்டத்தில் வந்து யாரேனும் நடிகைகள் வந்து பாலியல் தொடர்பாக கருத்துக்களை முன்வைக்கலாம் என்பதுதான் பார்க்க முடிகிறது. இருந்த பொழுதும் இந்த நடிகர் சங்கத்தினுடைய இந்த கூட்டத்தின் பொழுது பல்வேறு நலத்திட்ட உதவிகள், பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக உறுப்பினர்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள், நடிகர் சங்கத்தின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் அளித்திருந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதா, வரவு செலவுகள் என்ன, நடிகர் சங்கத்தினுடைய கட்டுமான பணிகள் எந்த அளவில் நடைபெற்று வருகிறது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக இந்த ஆண்டு கூட்டத்தில் பேசப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரம்யா.